யூடியூப் பார்க்குறேன். யூடியூப் பார்க்குறேன்.
சந்திரமணி வெள்ள நாடி அவர் கோடி பால நாடி வடிவேலமணி வடிவேலமணி வடிவேல் முருகன் சந்தை மரவச நொடி.
என்னது?
சாமி மேலே முருகா வெள்ள நொடி. சாமி மேலே வெள்ள நொடி முருகன் சண்முகநாத நொடி.
யார்?
வடிவேலமணி வடிவேல் முருகன் வடிவேலமணி வடிவேல் முருகன் தனமூரி வேலையா கந்தநாதனே முருகா.
அவங்க வச்சிருப்பாங்க.
பழனிமலை நதி.
பள்ளிமலை நடி முருகன் பழனிமலையில் பரம்பொருள் நடி முருகன் கந்தையா
அது கொஞ்சம் பஞ்சத்தாரா இருக்குது, இதில் உட்காரு.
பழனிமலையில் பரம்பொருள் நடி
யூடியூப் போனீங்களா என்ன?
திருத்தணி நடி வடிவேலமணி வடிவேல் முருகன் வடிவேலமணி வடிவேல் முருகன் செவர்கொடி பல நடி செந்தில்வடி வேலநாடி
கழுத்து.
அடி புங்க மரம் ஏழ பொன்னம்மா தொழில் அடிக்க அட தொழில் அடிக்க பிறந்தவன ஏழ பொன்னம்மா வச்சுக்கிட்ட அக்கா தொழில் அடிக்க ஆமா சொல்லு அட கொய்யா மரம் ஏல பண்ணமா தொழில் அடிக்க அக்கா தொழில் அடிக்க ஏக்கோ கொழுந்த ஏல பண்ணமா வச்சிருக்க தொழில் அடிக்க சொல்லு. ஏ அப்பா, ஏ அப்பா, எப்பா,
யாருப்பா என் மகளான் இருக்குது மத்தாலக்காரர?
ஆமா ஆமா,
என் மக குரல் வாசம் கேக்குதுப்பா.
பாரு.
ஏ என்ன தப்பா, என்ன பெத்த அப்பா, ஏப்பா நான் அழகல்ல
மகளே அப்படி சொல்லணும் கண்ணு. மகளே ரொம்ப அழகா இருக்கிறம்மா.
அப்படி சொல்லுப்பா.
உன்னை கட்டி கொடுக்க போதெல்லாம் புடவை கட்டிக்கிட்டு ரொம்ப டீசெண்டா தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரி இருந்தியே.
ஆமா
ஏம்மா இப்ப 10 வருஷம் ஆச்சு உன்னை கட்டி கொடுத்து இப்பெல்லாம் இப்படி மாத்திட்டு இருக்கிற?
ஆமா. ஏப்பா நீ வேற அடிக்கிற வெயிலுக்கு சீலை கட்டிட்டு ஜாக்கெட்டு போட்டுக்கிட்டு ஒரே உருக்கம் புழுகுதுப்பா.
அதனால
நான் என்ன அவளாட்டு இவளாட்டு இங்க படிச்சவளா? நான் படிச்சதெல்லாம் பேரிக்காயில, அமெரிக்காவுல. நான் பட்டம் வாங்குறதெல்லாம் ஆமக்கு வாங்கல.
ஆமா
படிச்சது பேரிக்காவில படிச்சு ஆம்காங்கள பட்டம் வாங்கி நான் கட்டிக்கிட்டா தமிழ் பொண்ணு தான் கட்டிக்கணும்.
ஆமா.
அப்படி அப்ப நான் அழகா இல்ல?
ஐயோ ரொம்ப அழகா இருக்கிறம்மா.
இந்த கூடல ஒரு சக்காலத்தி அளவுக்கு காட்டு பார்க்குவோம்.
ஒண்ணு மாதிரி அழகு.
இந்த ஊர்ல இருக்கிற வயசு பிள்ளைகளுக்கு
ஒரு பூசணிக்காய் ஒண்ணு வாங்கிட்டு போய் புள்ளை தலை சுத்தி ஓடுறா முச்சுத்தில.
காலையில பண்ணிட்டு தான் போவேன் நானு.
எங்க அப்பா பிச்சைக்காட்சி கிடைச்சு, எங்க அப்பா பிச்சைக்காட்சி கிடைச்சொல்லி போறவன் பூசணிக்காவில போற பணத்தை தூக்கி போவனா தவிர இவன் வாங்கி உடைக்க மாட்டான்.
மகளே ஏமா
எப்பா
ஏமா அழுவுற? ஏன் கண்ணு அழுவுற? மகளே நான் பத்திர மகளே. ஐயோ
பால் குடிக்கிட்டியா? என் மேலதான் கண்ணா இருக்கிற.
மகளே ஏமா உனக்கு செழிப்பு?
எப்பா ஆண்டவன் எல்லாத்துக்கும் ஒரு குறைய வச்சா, எனக்கு எங்க குறைய வச்சா தெரியுமாப்பா?
உனக்கு என்ன கண்ணு குறை?
எப்ப
நல்ல மாப்பிள்ளைக்கு தான் உன்னை கட்டி கொடுத்தேன்.
எனக்கு பூவலையும் குறல்ல, பொட்டலையும் குறல்ல, என் சாக்கிட்டுலயும் குறல்ல, எனக்கு எதுலயும் குறல்லப்பா.
ஆமா, இல்ல.
எனக்கு எல்லா குறையும் என் ஜாதகத்தை தான்பா குறை வச்சா.
ஓ, உன் சாதகத்துல குறையா?
ஆமாப்பா.
எப்படி கண்ணு?
ஒரு அரை மணி நேரம் கம்முனு என் கதையை கேளுங்க. அப்புறம் குறுக்கு நோய் முயினீங்கன்னா அப்புறம் கதை இனிமேட்டு வரத்து போறோம். சாமி வாசம் தான் வந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா,
என் கதையை கேட்டா நீங்களே கஷ்டப்படுவீங்க.
சொல்லு மகளே.
நான் பிறந்ததும் மூல நட்சத்திரம், நான் வயசுக்கு வந்ததும் மூல நட்சத்திரம்.
சரி.
இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்ததுனால என்னை எவன் தாலி கட்டுறானோ அவன் அப்பயே மண்டையை போட்டுருவானாம்பா.
ஐயோ, உன் சாதகம் அப்படி.
காடு இல்லைன்னா கட்டிக்குவான், வீடு இல்லைன்னா கட்டிக்குவான், சொத்து தொகை இல்லைன்னாலும் அழகு இல்லைன்னா கூட அது அவன் அவன் கட்டிக்குவான்.
ஆமா,
எவனாவது தாலி கட்டி இப்படி சாவறதுக்கு வருவானா?
எவனும் வரமாட்டாம்மா. அழுவாத சொல்லு கண்ணு.
என் கூட படிச்சவெல்லாம் கல்யாணம் பண்ணி அவ புள்ள புள்ள பெத்து விட்டா.
ஆமா
எனக்கு ஒரு நக்கியாரு கூட பொண்ணு கேட்க வர மாட்டேங்கிறான்பா.
கண்ணு.
யாரா சிரிக்கிறது அப்படி?
அம்மா, உன் சாதகம் அப்படி யார் வருவா?
நான் அதே ஜோசிக்காரங்கிட்ட போய், ஐயா ஜோசிக்காரர், ஒரு அதாவது பாவம் இருந்தா பரிகாரம் இருக்கும், ஒரு பரிகாரம் ஒண்ணு சொல்லு ஜோசிக்காரன். அந்த மகாராஜ் என்ன தெரியுமா சொன்னாரு? புள்ள புள்ள நீ தாலி கட்டாத புள்ள பெத்துக்கிட்டா உனக்கு தோசை அதுல அடிபட்டு புடுன்ட்டாருப்பா.
ஓஹோ, கல்யாணம் பண்ணாதவே புள்ள பத்துக்கணும்.
ஆமா. எப்பா, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாத மாசமா இருந்து வீதியில போனா பாக்குற தாய்க்குள்ள 4 பேர் என்ன சொல்லுவாங்க?
கேவலமா பேசுவாங்கம்மா.
இந்த தேவடியை எவங்கிட்ட போய் புள்ள வாங்கினாலும், இந்த நாதாரி எவங்கிட்ட போய் புள்ள வாங்கினாலும் 4 பேர் திட்டினாங்கன்னா இந்த தோசை அதுல அடிபட்டு புடும்னு அவன் சொல்லிவிட்டான்.
ஓ, அப்படி சொல்லிட்டான்.
நான் புடிச்சா புளிய கொம்ப பிடிக்கணும்னு
கண்ணு அழுவாத கண்ணு.
நான் எங்கெங்கயோ மாப்பிள்ள புடிச்சு பார்த்தேன். நான் ஊரு தலைவரை புடிச்சுக்கிட்டு என்னை கொண்டுட்டு போய் பாக்கு தோப்புல பங்களா கட்டி பக்குவமா என்னை வச்சிருந்தாருப்பா.
சரிம்மா.
6 மாசம் நாங்க 2 பேரும் சந்தோஷமா இருந்தோம். இது எப்படியோ என் மாமியாக்காரிக்கு தெரிஞ்சு போச்சு.
சரி.
ஏது ஏது தின்னு புட்டு மதாரடம் கிடக்குறாளே, பெரிய மருமக கஷ்டப்பட்டு கிடக்குறாளே, இவளையும் நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும் அப்படின்னு என் மாமியாக்காரி என்ன வீட்டுக்கு கூப்பிட்டாப்பா.
சரிம்மா.
இங்க வாப்பா, என் ஜாதகத்து விஷயம் என் மாமியாருக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. ஒரு பொண்ணு வீட்டுக்கு முதல்ல அடி எடுத்து வச்சு வந்தா என்னென்ன கையில கொடுப்பாங்க?
அம்மா
தண்ணி ஒரு நிற கூட தண்ணி கையில குத்து விளக்கு கொடுத்து வலது கால எடுத்து வச்சு வா மருமகளன்னு என் மாமியா கறி என்னை சொன்னான்.
நிறக்குடம் ஆமா. வான்னு உள்ளழைப்பாங்க.
நான் உனக்கு பிறந்த பிள்ளையாச்சே, சும்மா இருப்பனா?
ஆமா.
ஊர்ல இருக்கிற சக்காலத்தெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போனா வலது கால எடுத்து வச்சு போறாளுவளே, நாம கொஞ்சம் வித்தியாசமா பொழிச்சு காட்டணும், நம்ம அப்பம் பேரை எடுக்கணும் அப்படின்னு அவன் சோத்து காலை வச்சு போனாலுவ.
ஆமா. ஆமா.
நான் இந்த பீத்து காலை தூக்குனது தான். நாங்க வீட்டுக்கு உள்ள கூட வைக்கல, என் மச்சான் டாராங்க மண்டைய போட்டுட்டாம்போ.
ஐயோ, அவன் போயிட்டானா?
இது என் ஜாதகத்து இது என் மாமியாக்காரிக்கு தெரியல.
சரி.
அன்னையில இருந்து அவளும் என்கிட்ட பேசுறது இல்ல, நானும் அவகிட்ட பேசுறது இல்ல. இந்த ஐயா ராமசாமி படிச்சானே, ராமசாமி படிச்சானே, இந்த மவராசன் எப்படி இறந்து போனாரோ அதே மாதிரி என் மாமியா வழியில ஒரு சொந்தக்காரங்க இறந்து போயிட்டாங்க.
சரிம்மா.
ஒரு மருமவளை கூப்பிடுறதுல பெரிய மருமவளை கூட்டிட்டு போறா, என்னை விட்டுட்டு போறா. பாக்குற சகலத்தை கேக்குற கேக்குற நாளைக்கு என்ன பண்ணுவேன்? இந்த பெரிய மரும வந்தா, இந்த சின்ன மரும வந்தாளா அப்புறம் 4 பேர் பல்லுல போட்டு பருப்பா உடுத்தோளுவளே அப்படின்னு.
ஆமா. ஆமா.
நான் அவன் முன்னாடியே போனா பின்னாடியே போனேன்.
சரிம்மா.
இந்த மாதிரி இளவு வாசல்ல பந்தல்ல அவங்கவுங்க அழுதுட்டு கிடந்தாங்க. நான் பிறந்த உடனே அம்மா செத்து போச்சு, எனக்கு ஒரு ஒப்பாரி தெரியல, எனக்கு அழுவும் வரல.
ஆமா. ஆமா.
நான் கொண்டுட்டு போய் பணத்துக்கு பின்னாடி செவுத்து வரமா நின்னுக்கிட்டு வேடிக்கை பாக்குறேன்.
சரி கண்ணு.
ஆமாப்பா. ஆனா இந்த வீட்டுக்கு பின்னாடி பாவக்காய் சட சடையா காய் தொங்குது போந்த இலை வீட்டுல. ஆஹா, இதுல 4 காய் நாம பிச்சுட்டு போனோமா, நாம நறுக்கா குழம்பு வைக்கலாமே அப்படின்னு நாம போய் பிச்சுமா 4 பேர் நம்மள கேள்வி கேட்க மாட்டோம்.
ஆமா. ஆமா.
நம்ம மாமியா கிட்ட சொல்லுவோம், வீட்டுக்குள்ளதான் பேச மாட்டேங்கிறா, இவன் இலவாசல பேசாதே விட்டுருவா, நேருக்கு நேர் நாம ஏன் பேசணும்?
ஆமா.
இன்னைக்கும் போயிட்டா கல்யாணத்துக்கு போனா கண்ணு குறைச்சவங்க முன்னாடி நிக்கணும். பத்திரிக்கை வச்சுவிட்டு நீ போய் போட்டா பிடிக்க நிக்க கூடாது. முன்னாடி நின்று வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாதான் யாரு வந்தாங்க வரலன்னு தெரியும்.
தெரியும்.
அதே மாதிரி இளவுக்கு போனாலும் எதிர்மாறு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கணும்.
ஓஹோ.
இப்பெல்லாம் எங்க போய் எதிர்மாறு கொடுக்குறாங்க?
இல்லையுமா.
இன்னும் 5 வருஷம் போகட்டும், மாரடிக்கிறதுக்கு ஆள் வைக்கிறாங்களே மட்டும் பாரு.
ஆமா.
கூத்தாட ஆளு கூப்பிட்டு கூத்தாடுற மாதிரி அங்க மாரடிக்கிறதுக்கு நம்ம ஆளு வச்சுதான் மாரடிக்க போறாங்க.
ஆமா.
இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு.
அதுதான் நடந்துட்டு இருக்குது.
இளவுக்கு போனாலும் எதிர்மாறு கொடுக்க ஆள் இருக்கணும். என் மாமியாக்காரி முன்னாடி நின்னா நான் இதை பிடிப்பா, நான் நின்னுக்கிட்டு எப்படி வைப்பாரு?
எப்படிமா?
ஏ அத்தை, பொட்டிக்காரன் வாயில விடுறா. அத்தை அடி பந்தலில பாவக்க தொங்குதடி மாமியத்த, அத்த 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 மாமியத்த அத்த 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 அத்த.
பந்தலில பாவக்கா தொங்குதடி மாமியத்தனை என் மாமியா காதுல கேக்குற மாதிரி நான் அடிச்சேன்.
சரி.
இது என் மாமியா கறி ஒப்பாரி கேட்டுக்கிட்டா. ஏது ஏது மாமியால மறுமொழியும் அவ என்ன நினைக்கிற என் மாமியா கறி ஏது அது என்னைக்கு பேசாத மருமொழி இன்னைக்கு பேசுறா, நம்ம இதுலயே பேசிக்கிட்டே தான் அப்படின்னு அவ எங்களுக்கு ஒப்பாரி கொடுக்குறான்.
ஆமா. எப்படி?
அவ எப்படி கொடுக்குறான்? வயசான காலம் தடவி தடவி எடுக்கிறான். போகும்போது அறுத்துக்கெல்லாம் பொறுத்துக்கடி மருமவாளே மருமவாளே போகும்போது அறுத்துக்கலாம் பொறுத்துக்கடி மருமகன்னு மாமியா கறி சொல்றான்.
அப்படின்னு உன் மாமியார் சொல்லுது.
இவளு ரெண்டு பேரும் இப்படி எழுதுகிட்டு இருந்தாலும் இவ புருஷனை பறி கொடுத்து கால் மோட்டில் அழுதா போற, இவ காதுல கேட்டுக்கிட்டான். ஏது ஏது மாமியார் மருமொழி இவ்வளவு அளவுக்கு வரல, நம்ம விட்டு பாவக்காயாருக்கு வந்துட்டாளுவ, போன புருஷன் தான் போயிட்டான், இனிமேட்டு வரவா போறான் அப்படின்னு அவளுக்கு கிளம்பிடுச்சு. அவ எழுந்திருச்சு எப்படி எழுதுறா?
எப்படிமா?
பொக்காளி போட்டவங்க எங்களால தொடாதீங்க. எப்பா தண்ணி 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 தண்ணி
ஏம்மா என் மேல துப்புற கண்ணு?
பொறை அடிக்கிட்டு கோச்சுக்காதப்பா.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல கண்ணு.
எப்பா என் கதை ஊரு சிரிக்குது, வரவங்க கதை என்னன்னு பாக்கலாமா?
ஆமா பார்க்கலாமா?
வரட்டும்பா.